தலைவர் ஆரம்பிச்சிருங்களா அப்படியே?
போதும் விடுங்க. தேர்வு எழுதிய மொத்த மாணாக்கர் எண்ணிக்கை 7,60,600 4,08,440. மாணவர்கள் எண்ணிக்கை 3,52,165. தேர்ச்சி பெற்றவர்கள் 3,99,890, 96.44 தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்கள் 3,25,305 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 92.37. மூன்றாம் பாலினத்தர் ஒருத்தர் எழுதினாங்க, அவங்க ஒரு பாஸ். மாணவர்களை விட மாணவியர்கள் வந்து 4.07% அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த பொதுத் தேர்வில் 8,03,385 பேர் எழுதி 7,55,451 பேர் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி சதவீதம் 94.03. மொத்த தேர்ச்சி எழுதிய பள்ளிகள் வந்து 7,532. இதில் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை 2,478. 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கை 397. தேர்ச்சி சதவீதம் பள்ளிகள் வாயிலாக அரசு பள்ளிகள் 91.02, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.49, தனியார் சுயநிதி பள்ளிகள் 98.70, இருபாலர் பள்ளிகள் 94.78, பெண்கள் பள்ளிகள் 96.39, ஆண்கள் பள்ளிகள் 88.98. பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம் அறிவியல் பாடப்பிரிவில் 96.35, வணிகியல் பாடப்பிரிவில் 92.46, கலைப்பிரிவுகள் 85.67, தொழிற்பாடப்பிரிவில் 85.85. முக்கிய பாடங்களின் தேர்ச்சி வீதம் இயற்பியல் 98.48, வேதியியல் 99.14, உயிரியல் 99.35, கணிதம் 98.57, தாவரியல் 98.86, விலங்கியல் 99.04, கணினி அறிவியல் 99.8780, வணிகவியல் 97.77, கணக்கு பதிவியல் 96.61. ஏதேனும் ஒரு பாடத்தில் 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை 26,352.
தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களின் எண்ணிக்கை 5603. அதில் 5161 பேர் தேர்ச்சி பெற்று 92.11% தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிறைவாசிகள் 125 பேர் சிறைவாசிகள் எழுதினார்கள். இது தேர்ச்சி பெற்றோர் 115, சதவீதம் 92. Thank you.
Sir, இப்போ மார்க் ஷீட்ஸ்லாம் எப்போ சார் கொடுக்க போகிறோம்? மார்க் ஷீட்ஸ் பசங்களுக்குலாம்.
Mark sheet first professional தான், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுப்போம் 1 வீக்கில். அதுக்கு பிறகு
துணைத் தேர்வுகள் சார்?
ரீவேல்யூஷன் ரீடோட்டல் நாளைக்கே அப்ளிகேஷன் கொடுப்போம்.
துணைத் தேர்வுகள் எப்போ சார்? ஃபெயில் ஆனவங்களுக்கான துணைத் தேர்வுகள்.
நாளைக்கு கொடுத்துருவோம்.
சார், லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணுறப்போ.
அதான் லாஸ்ட் இயர் 94.2.
சார், ரீவேல்யூஷன் சொல்லுங்கள், ரீவேல்யூஷன்.
சரி, எல்லா டீட்டெயில்ஸும் கீழே கொடுக்க சொல்லியிருக்கோம். நீங்கள் போங்க, வாங்கிக்கலாம்.
கீழே ஆல்ரெடி இருக்காங்க.
இருக்கு, கீழே இருக்காங்க. Thank you. கீழே கீழே.
கீழே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அந்த பேப்பர்? ஏப்பா, அந்த பேப்பர் கொடுங்க. பாரதி, பாரதி, அந்த பேப்பர்.
சார், சார், காட்டுங்க. ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். Right sir, right sir. Sir, front page காட்டுங்க சார்.
ஃப்ரண்ட் எதுக்குப்பா? சார், ஓபன் பண்ணுங்க சார். சார், ஓபன் பண்ணுங்க. அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுங்க.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார்.
அரசு தேர்வுகள் துறை இயக்குனர்.